கட்டரோவின் ஆசிர்வதிக்கப்பட்ட ஹோசன்னா. அனா கட்டரினா கெக்லவிக் என்றும் அழைக்கப்படும் கட்டாரோவின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னா 1438 இல் இன்றைய மாண்டினேக்ரோவில் உள்ள ஒரு கடற்கரை நகரமான கோட்டரில் பிறந்தார். அவரது ஆரம்பகால வாழ்க்கை சிறப்புரிமையால் குறிக்கப்பட்டது, ஏனெனில் அவர் உன்னதமான கெக்லவிக் குடும்பத்தைச் சேர்ந்தவர். இருப்பினும் அவருடைய இதயம் சிறு வயதிலிருந்தே பக்தி மற்றும் கடவுளுக்கு சேவை செய்யும் வாழ்க்கைக்கு ஈர்க்கப்பட்டது. 16 வயதில் அனா கட்டரினா கோட்டூரில் உள்ள செயின்ட் மார்க்கின் டொமினிகன் மடாலயத்தில் நுழைந்தார். அங்கு அவர் ஹோசன்னா என்ற பெயரைப் பெற்றார். மடத்தின் சுவர்களுக்குள் பிரார்த்தனை, தவம் மற்றும் சக சகோதரிகளுக்கு சேவை செய்வதன் மூலம் தன்னை முழு மனதுடன் அர்ப்பணித்தாள். கிறிஸ்துவின் மீதான அவளது ஆழ்ந்த பக்தியும் அவளுடைய முன்மாதிரியான நல்லொழுக்க வாழ்க்கையும் அவளுடைய சகாக்கள் மற்றும் மேலதிகாரிகளிடையே விரைவில் அங்கீகாரத்தை பெற்றன. நோய் மற்றும் தனிப்பட்ட போராட்டங்கள் உட்பட பல சோதனைகள் மற்றும் சவால்களை எதிர்கொண்ட போதிலும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னா தனது விசுவாசத்தில் உறுதியுடன் இருந்தார். அவள் பணிவு மற்றும் எளிமையின் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டாள். எப்போதும் தன் தேவைகளை விட மற்றவர்களின் தேவைகளை முன்வைத்தாள். ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னாவின் மிகவும் குறிப்பிடத்தக்க பண்புகளில் ஒன்று ஏழைகள் மற்றும் விளிம்பு நிலைக்குட்பட்டவர்களுக்கான ஆழ்ந்த அனுதாபமும் இரக்கமும் ஆகும். நோயுற்றோர், ஏழைகள் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கு சேவை செய்வதில் தன்னை அர்ப்பணித்து கிறிஸ்துவின் போதனைகளை தன் செயல்களில் உள்ளடக்கியவள். புனிதத்திற்கான அவரது நற்பெயர் மடத்தின் சுவர்களுக்கு அப்பால் பரவியது. மேலும் பலர் அவரது வழிகாட்டுதலையும் ஆலோசனையையும் நாடினர். ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னாவின் ஞானமும் ஆன்மீக நுண்ணறிவும் எண்ணற்ற நபர்களின் வாழ்க்கையை தொட்டு கடவுளுடனான தங்கள் சொந்த உறவை ஆழப்படுத்த அவர்களை தூண்டியது. அவரது வாழ்நாள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னா ஆழ்ந்த மாய அனுபவங்களையும் தரிசனங்களையும் அனுபவித்தார். அதை அவர் பணிவுடன் வைத்திருந்தார். அவற்றை தனது வாக்குமூலத்துடன் மட்டுமே பகிர்ந்து கொண்டார். இந்த மாய சந்திப்புகள் கடவுளுடனான அவருடைய ஐக்கியத்தை ஆழமாக்கியது மற்றும் பிரார்த்தனை மற்றும் சிந்தனைக்கான அவரது ஆர்வத்தை தூண்டியது. ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னாவின் வாழ்க்கை சவால்கள் இல்லாமல் இல்லை. சர்ச் படிநிலையில் உள்ள சிலரிடமிருந்து எதிர்ப்பையும் தவறான புரிதலையும் அவள் எதிர்கொண்டாள். அவளுடைய மாய அனுபவங்களில் சந்தேகம் இருந்தது. இருப்பினும் அவர் தனது மேலதிகாரிகளுக்கு கீழ்ப்படிந்து அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்புடன் தனது தொழிலை தொடர்ந்தார். ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னா தனது பிரார்த்தனை மற்றும் சேவை வாழ்க்கைக்கு மேலதிகமாக ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மரியாவிடம் நற்கருணை மீது மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். ஆழ்ந்த பயபக்தியோடும் பக்தியோடும் அனுதினமும் பெற்ற புனித நற்கருணைச் சடங்குகளில் அவள் ஆறுதலையும் வலிமையையும் கண்டாள்.
ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னாவின் வாழ்க்கை ஏப்ரல் 27 1505 அன்று தனது 67 வயதில் முடிவுக்கு வந்தது. இருப்பினும் அவரது புனிதம் மற்றும் பக்தி மரபு வாழ்கிறது, கிறிஸ்தவ தலைமுறையினரை விசுவாசம், அன்பு மற்றும் பிறருக்கு சேவை செய்ய தூண்டுகிறது. அவரது புனிதத்தன்மை மற்றும் அவரது பரிந்து பேசலுக்கு காரணமான பல அற்புதங்களை அங்கீகரிக்கும் வகையில் காட்டரோவின் ஆசீர்வதிக்கப்பட்ட ஹோசன்னா ஜூன் 28, 2012 அன்று திருத்தந்தை 16 பெனடிக்ட் அவர்களால் முக்தியடைந்தார். இன்று ஜெப வாழ்க்கையை ஆழப்படுத்தவும் வளரவும் விரும்புவோரின் புரவலராக அவர் போற்றப்படுகிறார். பரிசுத்தம். அவரது விருந்து தினம் ஏப்ரல் 27 அன்று, அவர் இறந்த ஆண்டு, டொமினிகன் ஆணை மற்றும் அவரது பரிந்துரையை தொடர்ந்து அழைக்கும் விசுவாசிகளால் கொண்டாடப்படுகிறது.